அழகனே முருகா போற்றி போற்றி ஆரெழுத்து மந்திரனே முருகா போற்றி போற்றி ஆறுபடை வீடுடையாய் முருகா போற்றி போற்றி ஆதிமூல தெய்வமே முருகா போற்றி போற்றி அபிஷேகப் பிரியனே கை திருமைந்தனே முருகா போற்றி போற்றி அமுதனே ஆனந்தனேருகா போற்றி போற்றி அண்ணலே என்னத்தனே குருகா போற்றி போற்றி அன்புருவம் ஆனவனே குருகா போற்றி போற்றி அன்பர்கருள் குமரனே தோன்றுபனே போற்றி போற்றி அடியவர் துயர்துடைப்பவனே போற்றி போற்றி அமர்த்தம் தலைவனே போற்றி போற்றி அரோஹர மந்திரனே போற்றி போற்றி அரண்மகனே ஆண்டவனே போற்றி போற்றி அருள் புரியும் வேதவனே அருணகிரி புகழ்ந்தோனே போற்றி போற்றி அறிவே அருண்கடலே போற்றி போற்றி அருண் வளர்த்தோனே போற்றி போற்றி ஆவினன் குடி அமர்ந்தவனே போற்றி போற்றி அயன் மால் மருகனே போற்றி போற்றி அயில் வேலரசனே ஐயனே முருகா போற்றி போற்றி ஐங்கரனின் சோதரனே போற்றி போற்றி ஐயனே என் அரசே முருகா போற்றி போற்றி சண்முமை பாலக போற்றி போற்றி இடர்கள் எல்லாம் களைவோனே போற்றி போற்றி இழும்பனை வென்றவனே போற்றி போற்றி இதய கோயில் இருப்பவனே போற்றி போற்றி இருவினையை நீக்குவோனே போற்றி போற்றி இந்திரனின் மருமகனே சன்மகனே போற்றி போற்றி, எந்த குடி வேலவனே குங்குருவேற்றி குறிஞ்சி நிலக்காவலே போற்றி போற்றி கடம்பே கந்தனே போற்றி போற்றி கருணை வெளிக்குமரனே போற்றி போற்றி கருக்காம கந்த வேளே போற்றி போற்றி கார்த்திகை திருமைந்தனே கோட்டம் அமர்ந்தவனே போற்றி போற்றி கவசப்ியனே குரவனே போற்றி போற்றி கழுவமலை வந்தவனே போற்றி போற்றி கலியுக வரதனே போற்றி போற்றி கண் கண்ட தெய்வமே போற்றி போற்றி குடும்பத்தை காப்பவனே கடலே குருபரனே போற்றி போற்றி குக்கே சுப்பிரமணியனே போற்றி போற்றி குமரக் கோட்டம் அமர்ந்தவனே போற்றி போற்றி குமரன் குன்றம் அமர்ந்தவனே போற்றி போற்றி குன்றத்தூரின் குலமணியே போற்றி போற்றி குற்றமில்லா கோமானே மரனே போற்றி போற்றி காவல் தெய்வம் நீயே குருகா போற்றி போற்றி காப்பவனே போற்றி போற்றி சக்தியவள்மைந்தனே போற்றோற்றி சங்கரனின் புதல்வனே போற்றிகோற்றி சமரனை வென்றவேந்தே போற்றி போற்றி சர்வேஷாசரவணே போற்றி போற்றி சர்வமும் மாணவனே போற்றி போற்றி சத்ருசம்ஹார நாயகனே வளர்த்த சம்பந்தா போற்றி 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 சஷ்டியின் திருநாயகனே செல்வனே செந்தில் வேலா போற்றி போற்றி சேவகனே சேனாபதி போற்றி போற்றி செஞ்சுடர் மேனி செவ்வேளே போற்றி போற்றி சேகரனே சேவர் கொடியோன் வேந்தனே வேந்தனே போற்றி போற்றி சுந்தர வடிவேலவனே போற்றி போற்றி சுப்பிரமணிய சுவாமியே போற்றி போற்றி சூரனை வென்றவனே போற்றி போற்றி சொற்பதம் கடந்தவனே போற்றி போற்றி சோலையப்பனே ஷண்முகனே போற்றி போற்றி சுற்மாமணி குரு போற்றி போற்றி சுருதி பொருளாய் வந்தவனே போற்றி போற்றி சிறுவாபுரி சுப்பிரமணியா போற்றி போற்றி கந்தாஸ்ரமம் அமர்ந்தவனே போற்றி போற்றி சிங்கில் சிங்காரவேலா போற்றி போற்றி ஆறு தடந்தோழனே முருகா போற்றி போற்றி ஆறு முகனே அழகனே முருகா போற்றி போற்றி ஆரெழுத்து மந்திரனே முருகா போற்றி போற்றி ஆறுபடை வீடுடையாய் முருகா போற்றி போற்றி ஆதிமூல தெய்வமே போற்றி அம்பிகை திருமைந்தனே முருகா போற்றி போற்றி அமுதனே ஆனந்தனே போற்றி போற்றி அண்ணலே என்னத்தனே முருகா போற்றி போற்றி அன்புருவம் ஆனவனே முருகா போற்றி போற்றி அன்பர்கருள் குமரனே முருகா போற்றி போற்றி அடியவர் துயர்த்துடைப்பவனே போற்றி போற்றி அமரர்த்தம் தலைவனே போற்றி போற்றி அரோஹர மந்திரனே போற்றி போற்றி அரண்மகனே ஆண்டவனே போற்றி போற்றி அருள் புரியும் வேதவனே போற்றி போற்றி அருணகிரி புகழ்ந்தோனே போற்றி போற்றி அறிவே அருண்கடலே போற்றி போற்றி அருந்தமிழ் தமிழ் வளர்த்தோனே போற்றி போற்றி ஆவினன் குடி அமர்ந்தவனே போற்றி போற்றி அயன் மால் மருகனே ஐயனே முருகா போற்றி போற்றி ஐங்கரனின் சோதரனே முருகா போற்றி போற்றி ஐயனே என் அரசே வேலவனே கூற்றி கூற்றி இடர்கள் எல்லாம் களைவோனே கூற்றி கூற்றி இழும்பனை வென்றவனே போற்றி கூற்றி ரய Coney el... குருவே போற்றி போற்றி குறிஞ்சி நிலக்காவலே போற்றி போற்றி கடம்பனே கந்தனே போற்றி போற்றி கருணை வெடிக்குமரனே போற்றி போற்றி கதிர்காம கந்தவேளே போற்றி போற்றி கார்த்திகை திருமைந்தனே போற்றி போற்றி தற்கோட்டம் அமர்ந்தவனே போற்றி போற்றி கவசப்ியனே குரவனே போற்றி போற்றி கழுகுமலை வந்தவனே போற்றி போற்றி கலியுக கலியுகரதனே போற்றி போற்றி கண் கண்ட தெய்வமே போற்றி போற்றி குடும்பத்தை காப்பவனே கடலே குருபரனே போற்றி போற்றி குக்கே சுப்பிரமணியனே போற்றி போற்றி குமரக்கோட்டம் அமர்ந்தவனே போற்றி போற்றி குமரன் குன்றம் அமர்ந்தவனே போற்றி போற்றி குன்றத்தூரின் குலமணியே போற்றி போற்றி குற்றமில்லா கோமானே நாதனே போற்றி போற்றி கிருபாநிதியே குமரனே போற்றி போற்றி காவல் தெய்வம் நீயே போற்றி போற்றி குன்றக்குடி வேலவனே குரு போற்றி போற்றி குன்றாதவனம் தருபவனே போற்றி போற்றி சடுதியில் வந்து காப்பவனே சக்தியவள்னே போற்றி போற்றி சங்கரனின் புதல்வனே போற்றி போற்றி சமரனை வென்றவேந்தே போற்றி போற்றி சரவணனே போற்றி போற்றி சர்வமும் மாணவனே போற்றி போற்றி சத்ருசம்ஹார நாயகனே வளர்த்த ளர்த்தம்பந்த போற்றி போற்றி சேவகனே சேனாபதிகே போற்றி போற்றி செஞ்சுடர் மேணி செவ்வேளே போற்றி போற்றி சேகரனே சேவர் கொடியோ குறிஞ்சி வேந்தனே போற்றி போற்றி சுந்தர வடிவேலவனே போற்றி போற்றி சுப்பிரமணிய போற்றி போற்றி சூரனை வென்றவனே போற்றி போற்றி சொல்பதம் கடந்தவனே போற்றி போற்றி சோலையப்பனே ஷண்முகனே

தரும் சத்குருவே குரு போற்றி போற்றி ஆறு தடந்தோழனே குருகா போற்றி போற்றி ஆறு முகனே அழகனே முருகா போற்றி போற்றி ஆரெழுத்து மந்திரனே முருகா போற்றி போற்றி ஆறுபடை வீடுடையாய் முருகா போற்றி போற்றி ஆதிமூல தெய்வமே போற்றி அம்பிகை திருமைந்தனே முருகா போற்றி போற்றி அமுதனே ஆனந்தனே போற்றி போற்றி அண்ணனே என்னத்தனே முருகா போற்றி போற்றி அன்புருவம் ஆனவனே முருகா போற்றி போற்றி குமரனே முருகா யர்த்துடைப்பவனே போற்றி போற்றி அமரர்த்தம் தலைவனே போற்றி போற்றி அரோஹர மந்திரனே போற்றி போற்றி அரண்மகனே ஆண்டவனே போற்றி போற்றி அருள் புரியும் வேதவனே போற்றி போற்றி அருணகிரி அருண்கடலே போற்றி போற்றி அருண் தமிழ் வளர்த்தோனே போற்றி போற்றி ஆவினன் குடி அமர்ந்தவனே போற்றி போற்றி அயன் மால் மருகனே போற்றி போற்றி அயில் அழகப்பனே ஐயனே சோதரனே போற்றி போற்றி ஐயனே என் அரசே போற்றி போற்றி சன் உமை பாலகனே போற்றி போற்றி ஈராறு கண்ணனே போற்றி போற்றி இளையவனே இமயவனே போற்றி போற்றி இகளுடை கரவேலவனே வே போற்றி போற்றி இதயக் கோயில் இருப்பவனே போற்றி போற்றி இருவினையை நீக்குவோனே போற்றி போற்றி இந்திரனின் மருமகனே போற்றி போற்றி ஏடில்லா ஈசன் மகனே போற்றி போற்றி எட்டு குடி வேலவனே ிவேலவனே போற்றி போற்றி என் கண்ணின் இறைவனே போற்றி போற்றி எல்லையில்லாதருள்வோனே போற்றி போற்றி எல்லாமாயருள்பவனே போற்றி போற்றி ஏறுமையில் ஏரக नेोत्री पोत्री बुलग